கூத்து பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த விஷயம் நல்லபடி ஆரம்பிச்சாச்சு.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த விஷயம் நல்லபடியா கூடியாச்சுங்க. போடுறா
தாக்கா சோத்து பானையில தாக்கா சோத்து பானையில தண்ணி ஊத்தி வந்தீங்களா? வீட்டை புண்ணைகளை பிரிச்சு நல்லா பார்த்தீங்களா? கொஞ்சம் வீட்டு மேல கவனம் செலுத்தாம இந்த நாடகத்து மேல கவனம் செலுத்துங்க. ஆத்தாக்கா
நீங்க சோத்து பானையில தண்ணி ஊத்திட்டு வந்துட்டீங்களா தாக்கா? My mummy, my father, my sister, my brother, all family coming. Wow.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி வர முடியாது. அதுதானே வர முடியாதுன்னு சொல்லிடு.
வாய்ப்பில்ல ராஜா,
வாய்ப்பு இல்லை. ஒரே எங்க அண்ணன் தம்பி தான், நான் என்ன செய்ய? இந்த கேமராமேன் கொஞ்சம் கவனமா இருக்கணும். விட்டுப்படம் எடுத்தவங்க இவங்க. நான் தான் இவங்களை அலசி நாடகத்தை எடுக்க வச்சேன்.
என்ன அச்சடி புண்டா இருக்கானே.
இவன் விட்டு படம் ஒண்ணு இருக்கு.
ஐயா சி.
உங்கள் அத்தனை பேருக்கும் முத வணக்கத்தை சொல்லி உரிமையாளர் பி இளங்கோவன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று திருச்சி மாவட்டம் அருங்காபுரி என் பாச உறவு அத்தனை கலைகளையுமே தமிழகத்திலே வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற முத வணக்கத்தை சொல்லுவது அத்தனை தமிழ் உறவுகள். கலை வாழுதுன்னா உங்களை வச்சுதான். பொழப்புக்கு வந்தது இந்த ஊரு,
பழைய கிழவங்க பொழப்புக்கு வந்தது இந்த ஊரு.
பிள்ளைகளை குட்டி
புடாதடா கிழவா,
நான் கருப்பேன் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த மக்களை காத்த இந்த சாமி இந்த நல்ல ஊர்ல வீரம் குறையாம இருக்கா,
வீரம் குறையாம இருக்கா?
இல்ல மனுஷன் நேரத்துக்கு மனமாறுறது மாதிரி
ஓடி வாடா.
அண்ணன் தான் வணங்கி கீழகோரபட்டி பொல்லா போய சாமிடா என் முப்புலியான இங்க உள்ள சாமி என்ன நினைக்குது? இந்த மக்க குலங்காக்க வந்த சாமி என்ன நினைக்கிறாங்க? இந்த கூட்டத்தில முப்புலியா குதிரை கணக்கு மலையாள நாடு நாடு மலையாள நாடு உன்னைய ஊட்டி வளர்த்த மலையாள நாடு அருவா மழுங்கிருச்சா? நீ ரோஜக்காரன்டா கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா உன்னைய கருப்பு வயசாகி போச்சா? மக்களை நீ காக்கிறது பொய்யா போச்சாடா? உண்மைதாடா? சாமி.
ஏன் பயப்படுற? கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்கள் அசையாதடா. பதினெட்டாம் படியா புளிய ரூபா, இது மேநாட்டுல செஞ்சருவா, இது பதம் பார்க்கிற புளியருவாடா.
ஆளு இரவி சருவா.
தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா இந்த கீழகோரபட்டி கிழவே நேர்ந்துக்கிட்டாரா, எனக்கு தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன்னு.
எந்திரிதாய், வா, ஓடி வா, ஓடி வா, வா.
விளையாடு எங்க ஆத்தா விளையாடு, மக்களை பார்த்து நீ பயப்படுறது இன்னைக்கு தாண்டி வாக்குறேன். மக்களை உன்னையா பார்த்து பயப்படணும். கொஞ்சம் வயசாயிருச்சா? வயசாயிருச்சா? விளையாடு. அஞ்சு சட பரசி வார
அஞ்சு சட பரசி வரே. தாயி கூப்பிட்டது கேட்கலையா தாயி? உன் புள்ள கூப்பிடுறா மாதாயி, ஓடி வாமா, உனக்கு அழகு சட
மேலமட கம்மாயாடா பாண்டியே
ஏழமடக்கம்மாயாடா, சுருட்டு வாட அடிக்கிறடா. ஏ பாண்டிமுடி, ஓடி வாடா, ஆடி வா, ஆடி வா, வாடா
முரட்டு மீசக்காரே ஏ பாண்டி முன்னி ரோஜத்தில சீமையா கெட்டிக்காரே.
வாடா, ஓடி வாடா,
ஒத்த காலு சப்பானியா நொண்டி போல ஆடு மேய்ச்சத மறந்துட்டியாடா. ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு நாட்டுல ஒரு காலு நொண்டியாடா.
ஏ சப்பாடி, ஒத்த ஒத்த காலு சப்பானியா,
வாடா
கள்ளிச்சேரி கம்மாயாடா. உனக்கு அறுநூறு வருஷம் உடம்புறந்தான் படுக்க, மூணு அடி ஊத்து தண்ணி வத்தலடா. காளி முனியா, வாடா
கலிஜரி கம்மாயாடா. அங்க உடமரத்துல குருவியெல்லாம் கத்துதாடா. உன்
வாடா வாடா, காளி முனியா, வாடா வாடா.
ஒரு ரெண்டு உள்ள கீழே போற பட்டியல, ரெண்டு உள்ள கீழே போற பட்டியல எங்க சாமி ஊரா. இது சொல்வாக்கு தப்பலடா, இந்த இது சொல்வாக்கு தப்பலடா. சாமி ஊரா.
நிறைய பேர்த்துக்கு இப்போ பயம் கொடுத்துருச்சு. இவன் சரி சரி எல்லாம் நம்புறீங்களா? சாமி இருக்கு. சாமி இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. இதுல சாமி ஆடுறது அதே மாதிரி டால்பின், இதுல சாமி ஆடுறது அதே மாதிரி டால்பின் மாதிரி இன்னைக்கு ஒரு ஆள் தவணையா மாதிரி இன்னைக்கு ஒரு ஆள் தவணையா என்ன சாமி இந்த போய் தட்டியை பிக்கிறது, ஆளுக நின்றுட்டா கையிலேயே உறிஞ்சு அவன் சட்டி ஓடாமல் நின்றுக்கிட்டு இருந்திருப்பேன். அப்படித்தான் எங்கள் ஊரில் ஒரு பொம்பளையாள் சாமி ஆடிக்கிட்டே புருஷன் பிடிச்சவனே ஓன்னு கையிலேயே புடுங்குச்சு, அவன் முண்டமாக நின்றான். நெல்லிக்குழு சரி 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 பொம்பளையாள் குழு நெல்லி நெல்லிப்பட்டி பார்க்க முடியும். அதே உண்மை. உங்களுக்கு ஒன்றுன்னா நான் கை கொடுத்துருவேன், அவ்வளோதான். இந்த உலகத்தில் இன்னுமே பிறக்க போகிற கிடையாது, யாரும் பெரிய ஆள் கிடையாது. ஐயா அன்றாட கூத்தான்னா தாயா அன்பாலயத்தில் உள்ள இந்த ஆம்பளை ஆளுகெல்லாம் வந்திருக்கீங்களா, எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம். நீங்கள் என்ன?